கூடுதலான மக்கள் வருகிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வச்சிருக்கீங்க?
நார்மலா சிம்பிளா சாப்பிடக்கூடிய மாதிரி இறால் வடை, இசோ வடை.
இறால் வடை.
இறால் வடை.
இளம் வயதில் எத்தனை கோடி கண்கள் சொல்கின்ற கவிதை.
வணக்கம் அக்கா.
இலங்கை ஆக்கள் இப்படி காண்ற குறைவாம். அதான் இந்த பார்க்க சந்தோஷம் இப்படி ஒரு இடத்துல.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா பிரியாணி? நல்லா இருக்கா? நல்லா சாப்பிடுங்க.
அப்டேட்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். A to Z Holland, Germany, Belgium இந்த நியூஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுவாங்க.
டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் பண்ணி உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. நாங்களும் உங்களோட தங்கச்சி தானே.
கொண்டு பாருங்க, அவ்வளவு அது ரசனையாவும் வந்து என்னன்னு சொன்னா தாளத்தோட பாத்தீங்களா?
உலகத்தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று ஒரு அதாவது யூடியூப் வலையொலி அமைப்பாளர்கள் அனைவருமே வந்து ஒன்றிணைந்திருக்கின்றோம். இதுல வந்து இருவர் வந்து கலந்து கொள்வதா, இருவர் இல்ல மூவர் வந்து கலந்து கொள்வதா இருந்தது. அவர்கள் வேலைப்பளு காரணமாக திரு ஸ்ரீ அவர்கள் வந்து ஜெர்மனிலிருந்து டிராவல்ஸ், ஜெர்மன் டிராவல்ஸ் என்ற வலையொலி நடத்தி வருகின்றார். அதே மாதிரி சங்கர் என்றவர் வந்து ஜெர்மனிலிருந்து இணைந்து கொள்வதாக இருந்தது. அவரும் வந்து நேரப்பளு காரணமாக அவரும் இணைந்து கொள்ளவில்லை. மற்றது அனைவருக்கும் அறிந்த தமிழ் கிழவன் அவரும் வந்து இணைந்து கொள்வதாக இருந்தது. அவர் இப்ப இலங்கையில் நிற்பதால் வந்து அவர் எங்களோட இணைந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றார். இது எதை பற்றிய விடயம் என்னவென்று சொன்னால், வருகிற 24ஆம் தேதி 25ஆம் தேதி மே மாதம் வந்து ஒரு பிரமாண்டமான தமிழர் திருவிழா இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வானது நெதர்லாந்தில் இருக்கின்ற மேகாலாந்த் லாங்கிராஃப் நகரில் வந்து இந்த நிகழ்வானது இடம்பெற இருக்கின்றது. இதில் வந்து கடந்த ஆண்டு 14,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த ஆண்டு இதை விட இன்னும் மேலதிகமாக வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு இந்த Euro tamilan நடத்தி கொண்டிருக்கிற நானும் வந்து நிச்சயமாக அங்கு சென்று இந்த படப்பிடிப்புகள் இடம்பெறுவேன். அதுபோன்று இன்று இணைந்திருக்கின்ற சன்சு பிரான்சிலிருந்து பிரான்ஸ் தமிழன் அவர்களை வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம். உங்களுடைய விடயங்களை சொல்லுங்கள்.
தமிழன் வணக்கம் அண்ணா. வணக்கம் மனோன், எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் சுகமா இருக்கிறோம்.
கடைசியா எங்க நாங்க உங்களுடைய ஹாம் கோயில்ல கண்டது, என்ன ஹாம்ல தேர்த்திருவிழா கண்டது. இப்போதைக்கு வந்து மீட் பண்ண எங்க எங்க போனீங்க இவ்வளவு காலம்?
இல்ல, கொஞ்சம் எங்களுக்கு தான் வேலைப்பளு தானே. அந்த வேலைப்பளு காரணமாக சில நிகழ்ச்சிகள் செய்ய முடியா இருக்கு. கட்டாயம் இனி வரும் காலங்கள்ல அதை செய்து கொண்டு வரும். சொல்லுங்கள், என்ன மாதிரி நீங்கள் வர்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. எங்கட முரசத்துக்கு, அதாவது முதல் தடவை, அதாவது ரெண்டாவது தடவை செஞ்ச முரசத்துக்கு வந்தேன் நான் கடைசி முறை. அப்ப வந்த போது நல்லா பிடிச்சிருந்துச்சு. எங்கட உணவுகள், எங்கட பண்பாடு, கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நல்ல தரமான முறையில செய்யணும். அதை பாக்குறதுக்கு இந்த முறை நாங்க வாரோம். அதாவது நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வாரோம். தமிழ் கிழவன் போன முறை வந்தவர், அந்த அவர் இந்த முறை வர இல்லாம ஒரு சூழ்நிலை, அதாவது இலங்கைக்கு போயிட்டு. சோ நாங்க கண்டிப்பா வருவோம்.
கண்டிப்பா நீங்கள் வருவீங்க, நிச்சயமா. மகிழ்ச்சி. அடுத்து இப்பொழுது தற்பொழுது சமீப காலத்தை மிக அண்மையிலே வந்து ஒரு வலையொலியை இயக்கி கொண்டிருக்கின்ற இருவர் இணைந்திருக்கின்றார்கள். ஜூட் மற்றும்
விஜய்.
விஜய்.
விஜயன், நீங்கள் என்ன மாதிரி இந்த நிகழ்வுக்கு?
வணக்கம் அனைவருக்கும். கண்டிப்பா எங்களோட புலம்பெயர் தேசத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா கண்டிப்பா நாங்க எல்லாருமே பங்கு பற்றி எங்களுடைய இருப்பை நாங்கள் உறுதி செய்து கொள்ளணும். எங்களுடைய பண்பாடுகள், கலாச்சாரங்கள், எங்களோட பாரம்பரியங்களை உலகத்துக்கு எடுத்து காட்டணும். அந்த வகையில எங்களோட ஆதரவு நிச்சயமாக இருக்கும். நாங்கள் கண்டிப்பா கலந்து கொள்வோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த விஷயங்களை கொண்டு போவோம் வெளி உலகத்துக்கு.
நிச்சயமா. அது என்னன்னு சொன்னா இந்த வருகின்ற சனி ஞாயிறு தான் இந்த நிகழ்வானது இடம்பெற இருக்கின்றது. 24ஆம் தேதி, 25ஆம் தேதி சனிக்கிழமை வந்து மதியம் 1 மணிலிருந்து இரவு 9 மணி வரையும், அடுத்த நாள் காலை 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையும் இந்த நிகழ்வானது இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு வந்து இந்த பல கடைகள், பல விளையாட்டு என்று சொல்லி பல விடயங்களை உள்ளடக்கியது. என்னென்னு சொன்னால் சன்சு தெரிந்த கடந்த ஆண்டு வந்திருந்த இந்த நிகழ்வுக்கு என்னென்னு சொன்னால் கடைகள் வரும், இல்லை உணவகங்கள், மற்றது இந்த பல கலைஞர்கள் வந்து கலந்து கொள்வார்கள்.
ம்.
அந்த பல கலைஞர்கள் எனும் பொழுது பல நாடுகளிலிருந்து பல வகையான கலைஞர்கள் வந்து கலந்து கொள்வார். நாடகம், பாடல், இதென்று சொல்லி பல வகையான நிகழ்வுகள் அங்கே இடம்பெறும். அப்படித்தானே?
போன முறை வந்து நாங்க நிறைய, அதாவது 4 நாடுகள் 5 நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்தவை. நல்ல நிறைய கடைகளும் இருந்தது, நல்ல தரமான உணவுகள் வேற இருந்தது. மற்ற நீங்க ஷாப்பிங் வேற செய்யலாம். அதாவது புடவை கடை இருந்தது, மற்றது மளிகை சாமான்கள், பலாப்பழங்கள், மற்றது நிறைய எங்கட உணவுகள் எல்லாம் நிறைய நண்டிஸ் என்று சொல்லி நிறைய உணவகங்கள், அது மாதிரி நம்மளுடைய தோசை கடை, நிறைய பெயர்கள் எல்லாம் மறந்துட்டுது. என்றாலும் அதை விட டபுளா இந்த முறை வருமென்று கேள்விப்பட்டேன். கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது கிட்டடியில இருந்தா நாங்கள் அதாவது பிரான்ஸ்ல இருந்து பெருசுல இருந்து 5 மணி நேரம் கார்ல டிரைவ் பண்ணி வரோம். அது மாதிரி நீங்களும் ஜெர்மனில இருந்து, அதாவது பெல்ஜியத்தில இருந்து, நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து, அது மாதிரி சுவிட்சர்லாந்துல இருந்தெல்லாம் போன முறை வந்தவை நிறைய பேர். அது மாதிரி நிறைய பேர் வரையிடம் வந்து எதிர்பார்க்கிறோம் இந்த முறையில்.
இல்ல, மற்ற இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்று சொன்னால் அந்த மீன் கடை ஒன்று வருது. இந்த மீன் கடை வந்து என்னன்னு சொன்னால் ஒரு
ஆமா, தமிழ் பேசுற, அதாவது கொலந்தார் வந்து தமிழ் பேசி மீன் விற்கிறவர் தானே அங்க. அதான் சிறப்பு அதுல.
நெதர்லாந்து ஆக்கள்லாம், ஆனா வந்து தமிழ்ல பேசி மீன் விற்கிற ஆக்கள்.
ம்.
என்னன்னு சொன்னால் அந்த அந்த இடத்துல வந்து அந்த அதுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வந்து அது பெரிய ஒரு சனிக்கிழமையில மார்க்கெட் கூடுறது.
ம்.
அந்த சந்தையில வந்து அனைத்து வகையான மீன்களும் வாருது. ஆனா அந்த மீன் சந்தை வந்து இப்ப கனகாலமா வந்து கொஞ்சம் விடுபட்டு இருந்தது. இப்ப இந்த நிகழ்வில வந்து அவையில் வந்து அந்த மீன் கடையை கொண்டு வந்து போடினோம். அது மாதிரி இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக அமைகின்றது.
அந்த மீன் சந்தைக்கு நான் போன முறை அந்த சந்தையில வந்து மீனை வந்து பொரிச்சும் அதுல இடத்துல வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனா முரசத்துல வந்து போன முறை அப்படி இல்லை. ஆனா இந்த முறை அப்படி வைப்பினோமா உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
அப்படியான எல்லா இது திட்டங்களும் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
Okay okay. அப்ப அது நல்ல விஷயம். ஃப்ரெஷ்ஷான மீன்களை வந்து உடனடியா பொரிச்சு இல்லாட்டி அவங்களோட இது கோடிங் எல்லாம் போட்டு சாப்பிட்றது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் உண்டு.
அடுத்தது அனுவா அந்த அப்பமும் சாப்பிட்டாங்களா உண்டா இருந்து போன முறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த ஆண்டும் அப்பங்கள் சாப்பிடும், தோசைகள் சாப்பிடும், எல்லாத்தையும் சாப்பிடும்.
மெயினா வந்து இந்த ஃபுட்டை பற்றி என்ன உணவை பற்றி மட்டும் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். உணவு தான் முக்கியம் என்ன.
சோறு தானே முக்கியம் என்ன இருந்தாலும்.
போன முறை பெரிய பிரம்மாண்டமா நடந்தது.
சரி.
இந்த முறை நான் நினைக்கிறேன் அதை விட பிரம்மாண்டமா நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஓம் ஆமாம், நிச்சயமா. ஓம் ஆமாம்.
போன முறை 14,000 பேருன்னா இந்த முறை அப்படி 20,000 பேரை தாண்டுவேன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல ஓ இந்த என்ன இப்போ கடந்த ஆண்டுகள் வந்து என்னன்னு சொன்னால், கடந்த இது மூன்றாவது ஆண்டா நடக்கிறது. கடந்த ஆண்டுகள் வந்து என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்கள்லாம் நடந்தது. இந்த ஆண்டு வந்து 2 நாட்கள் நடக்கின்றது.
ஓகே
ஆ. போன முறை என்ன ஒரு நாள் நடந்தது.
முதல்ல வந்து ஒவ்வொரு நாட்கள் நடந்தது. இந்த முறை 2 நாட்கள் நடக்க இருக்கின்றது நிகழ்வு. மற்றது எல்லா நாடுகள்லையும் இருந்து இந்த கூடுதலான ஐரோப்பா நாடுகள்ல இருந்து மற்ற இலங்கையில இருந்தும் கூட வருவதாக கூறியிருந்தாங்க. அது எங்களுக்கு விவரங்களுடைய தெரியல, அது ஏற்பாட்டாளர்களுக்கு தான் தெரியும். ஆனா இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து ஒரு வலையொலிக்காரர், நாங்கள் அங்கே ஒரு நிகழ்ச்சிகளை செய்ய போறாங்க. அதுக்காகத்தான் நான் உங்களை நினைத்து இந்த கதைச்சினேன். மற்ற இந்த என்னுடைய வலையொலிக்கு வந்து முழு ஆதரவும் எனக்கு தெரியணும் யாருன்னு சொன்னால் சத்யா கேத்ரிங் நிறுவனத்தினர் வந்து தான் எனக்கு முழு ஆதரவை இந்த நிகழ்ச்சி செய்கிறதிலிருந்து சகல அவையின் ஒத்துழைப்பை எனக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். அவைகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே.
அவர்கள் வந்து தெரிந்தானே, ஒரு இப்ப ஐரோப்பாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உணவகம் என்று சொல்லுவாங்களுக்கு எடுப்பு அந்த பாட்டி இதுகளுக்கு வந்து கொடுக்கணும்.
ம்.
அவைகள் வந்து அந்த இடத்துல இந்த பொதுவான பெரு பெரு நிகழ்வுகள்லையும் வந்து அவன் கடையிலையும் வந்து போடுகிறோம். அந்த இடத்துல வந்து உடனே தோசைகள் அப்பங்கள் எல்லாம் அப்படியே சுட்டு சுட்டு கொத்துரட்டி மற்ற அதில் அவைகள் ஒரு பிரமாண்டமான என்னன்னு சொன்னா முக்கியமான ஒரு சாப்பாடு அவை என்னன்னு சொன்னால் சீஸ் கொத்துரட்டியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
ஆ சீஸ்.
சாப்பிட்டு இருப்பேன் நினைக்கிறேன் நான். இங்க
ஆ சீஸ் கொத்து போன முறை டோட்மண்ட் தெருவிழால சாப்பிட்டேன்.
டோட்மண்ட்ல
ம். ஓகே.
சுவையா இருக்கும். அதே ஒரு அவைகள் இந்த நிகழ்வுக்கு வந்து எனக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓகே.
நல்ல விடயம் உண்டு. மற்றது இந்த முறை வந்து சாய் என்று சொன்ன நம்மளுடைய ஈழத்து ரப் சிங்கர் வந்து சாய் வந்து பாட போறேன்னு கேள்விப்பட்டேன். அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படின்னா நாங்கள் அனைவரும் விளங்கல.
வேற நீங்க என்ன நினைக்கிறீங்க? படியல் படியல் என்ன என்ன இப்படி நிகழ்வுல என்ன விரும்பி பாக்குறது? என்ன இது சாப்பாட்டை தவிர?
இது இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் முதல்ல நாங்க வரவேற்போம்னா எல்லா கலைஞர்களுமே ஒரு இடத்துல சந்திச்சு கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க.
சொல்லுங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம எல்லா தமிழர்களுமே ஒரு இடத்துல கூறுவாங்க, அதே ஒரு திருவிழா தான்.
அது சரி. ஒரு சந்தர்ப்பம் உண்டு எல்லாரையும் பாக்குறதுக்கு.
முதல்ல இந்த முரசம் ஏற்பாட்டாளர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ம்.
இந்த மாதிரி விழாக்கள் தொடர்ந்து நடத்தணும்.
நிச்சயமாக வருகின்ற 24, 25ஆம் தேதிகள், அதாவது மே மாதம் 24, 25ஆம் தேதி சனி ஞாயிறு இரு தினங்களையும் உங்களை நான் அங்கு சந்திக்கின்றேன். நீங்களும் என்னை அங்கு சந்திப்பீர்கள் நிச்சயமாக.
ஆமா, நீங்க எல்லாரும் வரணும், கண்டிப்பா வரணும். நானும் அங்க வருவேன், உங்களோட கதைப்பேன்.
நிச்சயமா உறவுகளே,
நிறைய விடயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். கண்டிப்பா வாங்க.
இந்த இதற்கான என்னன்னு சொன்ன இந்த முகவரிகள் வந்து நான் இதுல வந்து திரையில வந்து தருகின்றேன்.
கண்டிப்பா எல்லாரும் நாங்களும் மிக ஆர்வமா இருக்கிறோம். எல்லாரும் அங்க சந்திப்போம்.
இந்த இது நம்ம மேலதிக தகவல்களையும் வந்து இணைத்து விடுகின்றேன். உறவுகளை நிச்சயமாக அங்கு சந்திப்போம். 24, 25ஆம் தேதி அன்று அனைவரும் ஒன்று திரண்டு இந்த தமிழர் திருவிழாவை சிறப்பிக்க வைப்போம். நன்றி அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்களோட கேத்தரிங் வந்து இதானது. உறவுகளே, அக்கா வந்து ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கேத்தரிங் வச்சிருக்கிறா. அதாவது வந்து என்னன்னா, எத்தனை பேர் வேண்டுமானாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் செய்வீங்களா? அப்படித்தானே? அந்த அளவுக்கு பெருசா செய்வா. உங்களோட வீடுகள்ல நடக்கிற, உங்கள் இல்லங்களில் நடக்கும் எந்த வைபவமா இருந்தாலும் அலையுங்கோ சத்யா கேத்தரிங். என்ன உங்களை இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாம் இருக்கு. ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னா.